அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாட்டங்குட்டிகளை வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து வெள்ளாட்டங்குட்டிக்கு வந்து இன்றைக்கி சேலுக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே வளர்ப்பு குட்டிக்கு தான் போகுது. அதாவது நம்ம பண்ணையிலேருந்து விஜயலட்சுமி ஃபார்ம்ஸ்லேருந்து ராஜபாளையம் ஒரு ஃபார்முக்கு தான் இது வந்து மொத்தமாக கொடுத்துருக்குறோம். போன வாட்டி நாங்கள் கொடியாடுகள் பெரிய ஆடுகளாக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை கொடுத்த அதே சேம் ஃபார்முக்கு தான் போகுது எல்லா குட்டிகளுமே. இது மொத்தம் பார்த்திங்கன்னா பதினெட்டு குட்டி. பதினெட்டு குட்டி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமமான குட்டிகள் வந்து கன்னி குட்டி, கருப்பு ஒரு குட்டி, அப்புறம் கரும்போர் ஒன்று, திரும்ப இன்னொரு செவலை மர குட்டி ஒன்று. இந்த மாதிரி தான் மொத்தம் எல்லாமே வந்து நல்ல ப்ரீடான குட்டிகள் தான். வாங்கும்போது விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து மொத்தமாக ஒன்று இருபத்தஞ்சி சம்திங்கில் வாங்கினாங்க. ஏன்னா வாங்கினது நான் கிடையாது, அப்பா தான் வாங்கினாங்க. குட்டிகள் எல்லாமே நல்ல குட்டியாக தான் வாங்கியிருந்திருக்காங்க. ஆனால் குட்டி வரும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப முடி அப்படி இப்படிமா தான் இருந்திருக்குது. நான் குட்டி வீடியோ கூட பார்க்கல, அப்படி தான் சொன்னாங்க. இப்போ குட்டிகள் எல்லாமே நல்ல ஷைனிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டியோட வெயிட்டு செப்பரேட்டாக தனித்தனியாக ஒன்று ஒன்றா பிடிச்சி வெயிட்டு நாங்கள் போட்டோம். ஏன்னா அவங்க வெயிட் பிரிட்ஜில் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காண்டி வந்து நாங்கள் இங்கே போட்டுக்கிட்டோம் ஒரு வெயிட்டு. அப்புறம் வந்து வீடியோ கிளிப்பிங்கில் வந்து கடைசியில் கொடுத்துருக்குறேன், அது வெயிட் பிரிட்ஜில் போட்டது. எப்பவும் பார்த்திங்கன்னா வந்து குட்டிகள் ஏற்றும் போது சைடில் தாவி போகாமல் இருக்கிறதுக்கும் குட்டிகளுடைய கால் வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு ஏற்றுங்க. வெள்ளாட்டங்குட்டியாக இருக்க போய் வந்து மேலேயுமே நாங்கள் அடைச்சிட்டோம், சைடு மேலே எல்லா சைடுமே அடைச்சிட்டோம். ஏன் அப்படின்னா இது வெள்ளாடு வந்து சும்மா இருக்காது, செம்மறி ஆடு மாதிரி கூட கிடையாது. வெள்ளாடு ரொம்ப சேட்டை பண்ணும். வெளியில் தாவிருச்சு அப்படின்னா கால் கை ஒடிஞ்சிரும். சில டைம் வண்டி போய்கிட்டு இருக்கும்போது தாவிருச்சு அப்படின்னா குட்டியே இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் எப்போ பார்த்தாலும் லோட் பண்ணும்போது இந்த மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிகள் நான் எப்போவும் சொல்கிறது தான், குட்டிகள் வந்து அளவுக்கு மேலே ரொம்ப ஏற்றாதீங்க. இப்போ இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பெரிய கிடாய்கள் வரைக்கும் நல்லா ஏற்றிக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போ பதினெட்டு தான் ஏற்றிருக்கோம், அவ்வளோதான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெயிட் பிரிட்ஜில் வெயிட்டு போட்டாச்சு. இது வந்து அவங்களோட வாங்கினவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காண்டி வந்து வெயிட் பிரிட்ஜு அங்கே வந்து எடை போட்டாச்சு. காலையில் வந்து எந்த தீவனமுமே போடாமல் வெறும் வயிற்றுல தான் எடை போட்டோம். வெயிட் பிரிட்ஜுக்கும் எங்களுக்கும் வந்து எவ்வளோ வித்தியாசம் ஆச்சுன்னா ஒரு அஞ்சு கிலோ டிஃப்ரென்ஸ் வந்து வெயிட் பிரிட்ஜில் காமிச்சிது. ஒரு நியர்லி ரெண்டு இல்லாட்டி மூணு கிலோ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஏன்னா வெயிட் பிரிட்ஜில் அப்படி தானே. இப்போ வந்து அவங்க ஃபார்முக்கு வந்தாச்சு. அவங்க ஃபார்மில் ஒன்று ஒன்றா வந்து சேஃப்டியாக இறக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா டம்மு டம்முன்னு தூக்கி போடுறது இந்த மாதிரிக்கு வேலைகள்லாம் யாரும் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துக்கு வளர்க்க போகிறது அப்படிங்கும்போது நம்ம நம்மகிட்ட இருந்து போனாலும் சரி, நம்ம யாருக்கும் கொடுத்தாலும் சரி, நம்ம வாங்கினாலும் சரி, ரொம்ப சேஃப்டியாக பையன் மெதுவாக அதுவும் ஒரு உயிர்ன்ட்டு வந்து இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க. அதையும் வந்து ஒரு நல்ல ஒரு உயிராக மதிங்க.
ரொம்ப யாருக்கோ நம்ம வந்து விற்றுட்டோம், நம்மளோட கடமை முடிஞ்சுச்சு அப்படின்னு யாருமே செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா வாங்குறவங்களும் காசு கொடுத்து தான் வாங்குறாங்க, நம்ம கொடுக்குறதும் வந்து காசு வாங்கிட்டு தான் கொடுக்குறோம். அப்போ வந்து நம்ம பொருள் வந்து சேஃப்டியாக அங்கே இறக்கி விடுறது தான் நியாயமான ஒரு செயல். அதையும் தாண்டி ஒரு மனிதாபிமானமாக வந்து கொஞ்சம் பைய இறக்குங்க. ஏன் அப்படின்னா சந்தைகளில் நீங்கள் ரொம்ப பார்த்துருப்பீங்க, ஏ யாருக்கோ போட்ட காசு மாதிரி தூக்கி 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 போடுவாங்க. அப்படிலாம் தயவுசெய்து செய்யாதீங்க முடிஞ்ச அளவுக்கு. இது ஒன்று தான் நான் சொல்லக்கூடியது அப்படின்ட்டு. ஸோ இப்போ விற்றது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஐநூறு அந்த கணக்கு வந்து வந்துருச்சு. உயிரிட நானூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து எந்த ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. அப்படி நாங்கள் கொடுத்தது வாங்கினது அப்படியே சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து வீடியோவில் யாரும் சொல்லுவாங்களான்ட்டு தெரில. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.